நேயர்களுக்கு வணக்கம். இப்ப ஆறாம் நம்பருங்கிறது வந்து சுக்கிரனை குறிக்கும். ஆறுங்கிறது சுக்கிரன், அஷ்டலட்சுமியை கொடுக்கக்கூடிய யோகம். ஆறாம் நம்பர்ல பேரை வச்சா அருமையா இருக்கும். இதெல்லாம் வந்து நடைமுறையில வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவா நம்ம சொல்லணும், ஆறாம் நம்பர் சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படிங்கறனால நான் சொல்றோம். சுக்கிரங்கிற பகவான் வந்து ஒரு சுப யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சுக்கிரங்கிறது ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ ஒரு நல்ல ஆறாம் நம்பர்ல பிறந்தவங்க உண்மையிலே யோகாதிபதிகளா இருந்தாங்கன்னா அவங்க வந்து நல்லா தூங்குவாங்க, கும்பகர்ணங்க மாதிரி அழகா தூங்குவாங்க, அவங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி யாராவது ஆறாம் நம்பர்ல பிறந்திருந்தாலும் சுக்கிரனுடைய அதிபதியா இருந்தாலும் இந்த நான் சொல்ற அந்த சிம்டம்ஸ், அந்த ரெண்டே சிம்டம்ஸ் மட்டும் பாருங்க. அவங்க வந்து மெதுவா தூங்கி எந்திரிப்பாங்க. அவங்க தூங்கி எந்திரிக்க வீடும் வந்து அதே மாதிரி அவங்க சின்ன வீடா இருந்தாலும் அவங்களுக்கு வசதியா இருக்கும். அதுதான் சுக்கிரனை குறிக்கும். அந்த சுக்கிரன் வந்து சுகபோகத்துக்குரிய கிரகம். அந்த சுக்கிரனுடைய யோகம் இருக்கிறவங்க பூராமே மேக்சிமம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல யாருக்கு கிடைக்குதோ இல்லையா, அவங்க வீட்டுல வந்து சுகவாசியா இருப்பாங்க, அழகா ஜம்முன்னு படுத்திருப்பாங்க. அவங்க போற லட்சியமான கார்ல போவாங்க, வருவாங்க. இது வந்து இந்த மாதிரி சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்களுக்கு, அந்த பிளானட் பாசிட்டிவா இருக்கிறவங்களுக்கு, சுக்கிரங்கிற பிளானட் பாசிட்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த ஆக்டிவேஷன் நீங்க சுக்கிரன் ஆறாம் நம்பர் பேர் வச்சிருந்தாலும் சரி, பேர் வைக்கலைனாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த கிரகம் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருந்துச்சுன்னா, சுக்கிரன் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருந்துச்சுன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல ரெண்டே விஷயம், அவங்க தூங்கும் போது யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நல்லா தூங்கி எந்திரிப்பாங்க, ஹாப்பியா தூங்கி எந்திரிப்பாங்க. இது அவங்களுக்கு மெயின் பாசிட்டிவ். அதே மாதிரி அவங்க இருக்கிற வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா வசதி வாய்ப்போட ஜம்முன்னு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க போற காரும் பார்த்தீங்கன்னா நல்லா லக்ஸுரியான கார் கார்ல தான் போவாங்க. இந்த மூணு விஷயத்தை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். சூ மற்ற விஷயத்தெல்லாம் நிறைய நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, சொல்லியிருப்பாங்க. இந்த மூணு விஷயத்தை மட்டும். ஏன்னா சுக்கிரன்கிறது வந்து லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கக்கூடியது. இதே சனிக்கும் சேரும் விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களும் இந்த சுக்கிரனோட சனி சேர்ந்துச்சுன்னா இந்த யோகத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருந்தா தான் கொடுக்குமே தவிர இந்த கிரகங்களுடைய திசையோ புத்தியோ நடக்கும் போது கூட இந்த வேற கிரகங்கள் வந்து சொல்லுங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது, இந்த கிரகங்கள் ஏதாவது கிராஸ் ஆச்சுன்னா அதோடைய தசையோ அதோடைய புத்தியோ இல்ல அந்தந்த கிரகங்களுடைய நேரங்கள்ல எடுக்கிற லாக் ஆச்சுன்னா நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுத்துச்சுன்னா இந்த யோகங்கள் வந்து தடைப்படும், தடைப்பட்டு தடைப்பட்டு இருக்கும். நம்ம போவோம், ஆனா நமக்கு அதுக்குண்டான எல்லா வசதியும் இருக்கும், ஆனா அதை அனுபவிக்க முடியாது. ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து தடை பண்ணும். தடை பண்ணக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகங்கள் தடை பண்ணும்? குரு தடை பண்ணும். சுக்கிரனோட குரு வந்து டச் ஆச்சுன்னா தடை பண்ணும். இந்த கிரகங்கள் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்கும். அதே வந்து செவ்வாயோட சேர்ந்துச்சுனாலும் நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே வந்து புதனோட சேர்ந்தாலும் யோகத்தை கொடுக்கும். இந்த கிரகங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு வந்து மூணு வீடு நல்ல மூணு கிரகத்தோடைய யோகத்தை கொடுக்கும். எது கிடைக்கும்னா புதன் நல்ல நட்பான கிரகம், செவ்வாய் நல்ல நட்பான கிரகம், சந்திரன் நல்ல நட்பான கிரகம். இந்த கிரகங்கள்லாம் சுக்கிரனோட சேர்ந்துச்சுன்னா அவ்வளவு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். இந்த நம்ம எண் கணிதம் நம்ம பேர் வச்சிருந்தாலும் வைக்கலைனாலும் நீங்க இந்த எண்கள்ல பிறந்திருந்தீங்கன்னா அந்த யோகம் எல்லாம் அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் இருக்கும் போதுதான் உங்களுக்கு கிடைக்கும். இது கிடைக்கல, எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கு, ஜாதகத்துக்கு நல்லா இருக்கு, எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கு, கிடைக்கல அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு கிரகம் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் இருக்கு, இல்ல கிரகமே வந்து நெகட்டிவா இருக்கும். அந்த கிரகம் வெளிப்படுத்தாமையே அதுக்குண்டான நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து குழந்தைக்கு அந்த சுக்கிரன் தான் மெயின். ஏன்னா விந்த அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகிறது வந்து சுக்கிரனுக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம குருவும் சொல்லுவாங்க, குருவை சொல்லுவாங்க. ஆனா இருந்தாலும் நம்ம அந்த விந்த அணுக்கள் உருவாக்கக்கூடிய பவர் வந்து எதுக்குன்னா சுக்கிரனுக்கு தான் உண்டு. அப்ப அந்த சுக்கிரன் வந்து உடம்புல வந்து நெகட்டிவ் இல்லாம அந்த சுக்கிரனுடைய பவர் இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கவே அந்த குழந்தை பாக்கியத்தையும் தடை பண்ணும். இப்ப இந்த மாதிரி எல்லாம் பிளானட்டை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்கு உண்டான பவரை கொடுத்து அதுக்கு உண்டான கோயில்கள் கொடுத்து அதுக்கு உண்டான வழிபாடுகள் கொடுத்து அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது நீங்க எண் கணித பிரகாரம் நீங்க வச்சிருந்தீங்கனாலும் இந்த ஏழு மற்ற கிரகங்களும் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஏன்னா ஏதோ ஒரு கிரகம் தான் அங்க பிளாக் பண்ணிருக்கோம். அந்த கிரகத்தை நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியான முறையில வந்து நம்ம பார்த்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குறோம். இப்ப எப்படி டாக்டர்கிட்ட போனோம்னா செக் பண்ணி பாக்குறாரு, உங்களுக்கு எந்தெந்த மாதிரி உடம்புல வந்து எதனால உங்களுக்கு இப்ப குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மெயினா என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கு விந்து அணுக்கள் வந்து ரொம்ப குறைபாடா இருக்குது, அதனாலதான். அப்ப அதுக்கு வந்து உண்டான மெடிசன் கொடுக்கணும், அப்ப கொடுத்தாதான் அது அவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல. அதே மாதிரிதான் அந்த பிளானட் உங்களுக்கு அது சுக்கிரனுங்கிற ஒரு பிளானட் உங்க உடம்புல வந்து வீக்கா இருந்துச்சுன்னா அந்த பிளானட்டுக்கு உண்டான பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி அந்த பிளானட்டுக்கு உண்டான ஸ்டோனை கொடுத்து அதை ஆக்டிவேஷன் பண்ணி அந்த விந்து அணுக்கள் நம்ம டாக்டர் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோட இந்த எனர்ஜி பவரையும் கொடுக்கும்போது அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும்போது ட்ரீட்மெண்ட் டாக்டர் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது சக்சஸ் ஆயிடும். நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து போக முடியாது. இப்ப நம்ம ரெண்டு கை இருக்கிறதுனால நம்ம டாக்டரையும் பார்க்கணும், ஆன்மீகத்தையும் பார்க்கணும். எங்க பிளாக் ஆயிருக்குது, எங்க பிளாக் இல்லாம இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதை கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு போனோம்னா அந்த சுக்கிரனோட யோகத்தை நம்ம பரிபூர்ண அனுபவிப்போம். இதுதான் சுக்கிரனுக்குன்னா மிகப்பெரிய ஒரு யோகம். நீங்க எந்த ஒரு மெம்பர்ஸ்ல பிறந்திருந்தாலும் கிரகங்கள் வந்து பலமா இருக்கணும். பலவீனமா இருக்கிறது நம்ம கண்டுபிடிச்சு அதை பலப்படுத்தலாம். அப்படி பலப்படுத்தும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்சஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோலையும் நான் ஒவ்வொரு கிரகத்தை பத்தியும் நம்பரை பத்தியும் வந்து நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இதை ஏன் நிறைய நீங்க கேட்டிருப்பீங்க, நம்ம சொல்றது கொஞ்சம் இதை ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறதுனால நம்ம சொல்றோம். மத்தவங்க மத்தவங்க சொல்ற மாதிரி நம்ம வெறும் வாயால மட்டும் சொல்றோம் இல்லாம அதை ஆக்டிவேஷன் பண்ணி அவங்களுக்கு சக்சஸ் பண்ணி காமிக்கிறோம். அப்படிங்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து எதனால பாதிப்பு இருக்குதோ அதனால அந்த பாதிப்பு நிவர்த்தி ஆகும். அந்த மாதிரி கிரகங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒன்பது கிரகங்கள்ல நம்ம எந்த கிரகத்தினால பாதிப்பு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவா நம்ம கண்டுபிடிச்சு அந்த கிரகத்தை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஏன்னா கிரகங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சம்பந்தப்படும், எல்லா இடத்துக்கும் சம்பந்தப்படும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. கிரகங்கள் வந்து இப்ப வீடா இருந்தா செவ்வாய், இடமா இருந்தா செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் சம்பந்தப்படும், வீடா இருந்தா சுக்கிரங்கிறது சம்பந்தப்படும், இப்ப இப்ப வீட்டுல தண்ணி வரும்னா சந்திரங்கிறது சம்பந்தப்படும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து நம்மளோட லிங்க் பண்ணித்தான் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க. அப்ப அந் எந்த கிரகங்கள் வந்து நம்மளே சம்பந்தப்படுத்தாம இருக்குது, எந்த கிரகத்தினால நம்ம பாதிப்புல இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அந்த கிரகத்தை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணோம்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய ஆய்வு பண்ணிட்டே இருக்கிறோம். இது மாதிரி நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்குண்டான ரெமெடி கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து எந்த விதமான தடைகளா இருந்தாலும் அந்த தடைக்கு உண்டான நெகட்டிவை வெளியில பண்ணி பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க கால் பண்ணுங்க. இந்த உண்டான ரிசர்ச் நிறைய பண்ணிட்டே இருக்கிறோம். வரக்கூடிய வீடியோல அடுத்த வீடியோல நிறைய என்னுடைய வீடியோ வரும், பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.